எலியும் சிங்கமும். ஒரு வனத்தில் பல விலங்குகளும் பறவைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. அந்த வனத்தின் அரசனாக ஒரு பெரிய சிங்கம் இருந்தது. அது பலவானதும் சிறிது கொடூரத்தனமும் கொண்டவனாகவும் இருந்தது. அந்த வனத்தின் அனைத்து விலங்குகளும் அதை மரியாதையுடன் பயந்து பார்த்தன. ஒரு நாள் சிங்கம் சிரமமான வேட்டையிலிருந்து திரும்பி ஒரு பெரிய மரத்தின் கீழ் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு சிறிய எலி தனது பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டு இருந்தது. அறியாமல் அந்த எலி சிங்கத்தின் முகத்திலேயே ஏறி ஓடியது. சிங்கம் திடீரென விழித்துக்கொண்டு கோபத்துடன் எலியை பிடித்து உரத்த சத்தத்தில் அழைத்தது. ஏ சிறிய எலி, என்னை தொந்தரவு செய்யும் துணிவா உனக்கு? என்று சிங்கம் கேட்டது. எலி பயத்தில் நடுங்கியது. அரசே, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். இனிமேல் உங்களை எப்போதும் தொந்தரவு செய்யமாட்டேன். ஒருநாள் உங்களுக்கு நான் உதவி செய்யக்கூடும் என்று மன்றாடியது. அதை கேட்ட சிங்கம் ஒரு பெருங்கூச்சலுடன் சிரித்தது. நீயா எனக்கு உதவி செய்யப் போகிறாய்? அதுவும் ஒரு எலி? என்றாலும் சிங்கத்தின் மனம் கரைந்து விட்டது. அது எலியை விட்டுவிட்டது. காலம் சென்றது. சில வாரங்களுக்கு பிறகு அந்த சிங்கம் வனத்தில் வேட்டைக்கு போனபோது வேட்டைக்காரர்கள் நடுவில் சிக்கிக் கொண்டது. அவர்கள் சிங்கத்தை ஒரு பெரிய வலைக்குள் பிடித்து அதை நகரத்திற்கு அழைத்து செல்ல திட்டமிட்டனர். சிங்கம் தன் முழு சக்தியால் போராடினாலும் வலையை முறிக்க முடியவில்லை. அது கொடுமையாக கூவியது. அதன் கதறல் முழு வனத்திலும் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட எலி விறுவிறுப்பாக ஓடி வந்தது. அது தனது கூரிய பல்லால் வலையை நசுக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் வலை முழுவதுமாக கிழிந்தது. சிங்கம் அதில் இருந்து விடுபட்டது. நீ செய்த உதவி எனக்கு உண்மையில் முக்கியமானது என்று சிங்கம் நன்றியுடன் சொன்னது. அதன்பின் இருவரும் நல்ல நண்பர்களாகி விட்டனர். பாடம்: ஒவ்வொருவரும் தங்களுக்கென ஒரு முக்கியத்துவம் கொண்டவர்கள். பெரிதும் இருந்தாலும் சிறிதும் இருந்தாலும் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவக்கூடியவர்கள்.